ரயில்களில் அதிகரித்து வரும் கூட்ட நெரிசலை சமாளிக்க பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட பொது ஸ்லீப்பர் வகுப்பு பெட்டிகளை தயாரிக்க Indian railway திட்டமிட்டுள்ளது என்று ரயில்வே துறை அமைச்சர் Ashwini Vaishnaw தெரிவித்துள்ளார். ரயில்களில் பயணிகள் கூட்டம் தொடர்ந்து அதிகரிப்பது குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்துள்ள Ashwini Vaishnaw, ரயில்களின் மொத்த பெட்டிகளில் மூன்றில் ஒரு பங்கு ஏசி பெட்டிகளாக உள்ள நிலையில் இரண்டு பங்கு ஏசி அல்லாதவைகளாக உள்ளது. கூடுதலாக Indian railway Amrit Bharat மூலம் பல்வேறு புதிய சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. பயணிகளின் வசதிகளை அதிகரிக்கும் நோக்கில் எல் எச் பி பெட்டிகளுடன் இயக்கப்படும் மெயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் முன்பதிவு செய்யப்படாத ஆயிரத்து இருநூறு பொது வகுப்பு பெட்டிகள் நடப்பு நிதியாண்டில் இணைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் ஹோலி மற்றும் கோடை விடுமுறையின் போது பயணிகளின் கூடுதல் நெரிசலை சமாளிக்க சிறப்பு ரயில்கள் பதிமூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்து மூன்று முறை இயக்கப்பட்டன. துர்கா பூஜை, தீபாவளி பண்டிகையின் போது ஏற்பட்ட கூட்டத்தை சமாளிக்க சிறப்பு ரயில்கள் மூலம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நவம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சுமார் ஒன்று புள்ளி எட்டு கோடி பயணிகளுக்கு இந்த கூடுதல் ரயில் சேவைகள் பயன்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். மேலும் Indian railway பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட பொது ஸ்லீப்பர் வகுப்பு பெட்டிகளை தயாரிக்க திட்டமிட்டுள்ளது என்றும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை ரயில் பெட்டி தொழிற்சாலைகள் ஆறாயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து பெட்டிகளை தயாரித்துள்ளன என்றும் Ashwini Vaishnaw தெரிவித்தார்.